வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு ஸ்லைட் வித்தியாசமான டாபிக். ஊரை யார் காப்பாற்றுறாங்க? காவலர்கள். உயிரை காப்பாற்றுறவங்க மருத்துவர்கள், டாக்டர்ஸ். சட்டத்தை காப்பாற்றுறவங்க வக்கீல்கள். நாட்டினோட எல்லையை காப்பாற்றுறவங்க இராணுவ வீரர்கள். ஸோ நாட்டோட எதிர்காலத்தை காப்பாற்ற போது யார் பார்த்தா மாணவர்கள். இந்த மாணவர்களை காப்பாற்றி உருவாக்குபவர்கள் ஆசிரியர்கள். ஸோ ஆசிரியர்கள் அப்படின்னு சொன்னாக்கா எல்லாருக்கும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் சில பேருக்கு பிடிக்காது. அதுவும் வந்து இந்த எட்டாவதுலேருந்து எட்டாவது ஒன்பதாவது மேலே பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள்னால் உங்களுக்கு கசப்பாக இருக்கும், ஒரு வில்லமன் பார்ப்பீங்க. சேம் திங் நான் போன பதில் போட்டு வந்தேன். எப்படி அப்பா வந்து ஒரு வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஹீரோவை பார்ப்பீங்க, 11 வயசுலேருந்து 12 20 வயசு வரைக்கும் அவர் வில்லனாக பார்ப்பீங்க, 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் அவருக்கு சுமாராக தெரியும்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. அதே தான் ஆசிரியர்கிட்டையும். உன்னுடைய எல்கேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6வது 7வது வரைக்கும் ஆசிரியர்கள் சொல்கிறது தான் உங்களுக்கு வேத வாக்கு. கடவுளாக நீங்கள் கும்பிடுவீங்க, அப்பாவாக நினைப்பீங்க, அம்மாவாக நினைப்பீங்க. 8வது வந்த உடனே உங்களுடைய வாழ்த்தனத்தை காட்ட ஆரம்பிப்பீங்க. இது செய்யாத செய்யாத சொல்லும்போது ஆசிரியர்கள் வில்லனாக மாறுறாங்க. 12வது வரைக்கும் வில்லனாக போகிறாங்க. காலேஜ்லேயும் அது நீடிக்குது. அது மாஸ்டர் டிகிரி படிக்கும்போது ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், ஓஹோ விஷயம் தெரிஞ்சவங்க தான் நம்ம நன்மை சொல்கிறாங்கன்னு புரிய ஆரம்பிக்கும். ஸோ ஆரம்ப காலகட்டத்திலேருந்து ஆசிரியர்கள் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் அதிகமான வந்து ஒரு அவங்க மேலே ஒரு பாசத்தையோ மரியாதையோ நீங்கள் செலுத்த ஆரம்பிக்கிறது உங்களுக்கும் நல்லது. முதலேருந்து நல்லது உங்களுக்கு. நீங்கள் அந்த வைப்ரேஷனில் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய கிடைக்கும். சரஸ்வதி கிட்ட நிறையவே கிடைக்கும். என்னுடைய அனுபவம் அது. இப்போது ஆம்பளை ஆசிரியர் அப்படின்னா அப்பாவாக பாவிங்க, மதிங்க. பெண் ஆசிரியர் அப்படின்னா அம்மாவாக பாவிங்க, அவங்கள மதிங்க. எப்படி அம்மா அப்பாவை நீங்கள் வந்து பாதுகாக்கிறீங்களோ அதேமாதிரி ஆசிரியர்களும் நீங்கள் பாதுகாக்கணும். அவங்க யாருக்காக சொல்கிறாங்க? அவங்க உங்களுக்காக தான் சொல்கிறாங்க. அம்மா அப்பாவுக்காவது நீங்கள் வயசான காலத்தில் அவங்க வந்து பார்த்துக்குவீங்கன்னு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இருக்கும். இவங்களுக்கு எதுவுமே இல்லையே. இவங்களுக்கு இவங்க சொல்லிக் கொடுக்க போகிறாங்கன்னு ஸ்கூல் விட்டு போயிட்டா நீ யாரோ அவங்க யாரோ. அந்த காலகட்டத்தில் ஏறக்குறைய வந்து அந்த 10 வருஷம் அந்த ஸ்கூலில் நீ படிக்கிற, 12 வருஷம் படிக்கிற அப்படின்னா உன்னை வந்து கண் போல் காத்து நிற்கிறாங்க தலைமை ஆசிரியர், தலைமை ஆசிரியை. இவங்கெல்லாம் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து அதிகமாக வந்து நீங்கள் வந்து இவங்களை இதுக்கு மேலே ஒரு ரெஸ்பெக்ட்டு, ஒரு பாசம், ஒரு விசுவாசம் இதை வைக்கும்போது உங்களுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக இருக்கும் என்பதில் நிச்சயமாக எந்த விதமான வந்து ஒரு சந்தேகம் இல்லை. அதனால் ஆசிரியர்களை அதிகமாக நீங்கள் மதிங்க, அவங்க சொல்கிறத கேளுங்க. உங்கள் வாழ்க்கை மிக அற்புதமாக அமையும். நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். ஸ்ரீனிவாசன்.